டிஎஸ்பி அந்தஸ்தில் உள்ள ஒரு அதிகாரி பத்திரிகையாளரை சந்தித்து உயரதிகாரிகளுக்கு எதிராக பேட்டி அளிப்பது தமிழக காவல்துறை வரலாற்றில் இது முதல் முறை. நான் 1991 காவல்துறையில் பணிக்கு சேர்ந்தேன். அன்னையிலேருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய கவனத்துக்கு இந்த மாதிரி யாராவது பேட்டி கொடுத்துருந்தா மிஸ்ஸே ஆகாது. சத்தம் போடாமல் நியூஸை கொடுத்து போட வைப்பாங்க, இது எல்லாரும் பண்ணுவாங்க. நேரடியாக பத்திரிகையாளர்களை சந்தித்து உயரதிகாரி இப்படி தப்பு பண்ணுறாங்கன்ட்டு ஒரு DSP level officer, sub inspector லெவலில் பண்ணியிருக்காங்க, ப்ரெஸ்ஸுக்கு பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். டிஎஸ்பி லெவல் ஆஃபீஸர்ஸ் பேசியதாக வரலாறே கிடையாது.
ஒரு பலூனை அளவுக்கு அதிகமாக காத்தடிச்சு வெடிக்க வச்சுட்டாங்களோ?
அதுதான். ஆமாம், சாது மிரண்டால்
காடு கொள்ளாது.
கொள்ளாது, கொள்ளலை. இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்ட்டு. நேர்மையான அதிகாரி எப்படி திமுக ஆட்சியில் நல்லா இருக்க முடியும்?